என்ன என்கிட்ட இருந்து தானே ஸ்டார்ட் பண்ண சொன்னேன், இப்படி கண்ணாடியில நான் ஸ்டார்ட் பண்றது.
ஆமா, கொஞ்சம் டிஃப்ரெண்டா
இப்போ வந்து நான் கண்ணாடி முன்னாடி நிக்கிறது உங்ககிட்ட காட்ட சொன்னாங்களா?
சும்மாதான்.
சரி ஓகேங்க. இன்னைக்கு ஒரு சூப்பரான சண்டே vlog. Sunday vlog அப்படின்னா வழக்கம் போல குக்கிங், ஃபிஷ் மார்க்கெட் அதெல்லாம் எதுவும் கிடையாது. அதெல்லாம் காலையில vlog எடுக்கலாம் அப்படின்னா ஒரு பிளானு. ஆனா இவர் வந்து நேற்று ஒரு கொஞ்சம் ஃப்ரெண்ட்ஸோட வெளில போயிட்டு வந்ததால காலையில பயங்கர தூக்கம். அதனால இப்போ நான் வீடியோ எடுக்க கூப்பிட்டா செம்ம டென்ஷன் ஆயிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த vlog எடுக்கல. ஈவினிங் சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு மேலே தான் நம்ம vlog எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
சிக்ஸ் ஃபார்ட்டி ஃபைவ்க்கு தான்.
இது என்ன vlog அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டு வருஷமா நான் அவங்க கூட குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கேன். சரசா குப்பை கொட்டுறியாமா, கொட்டு கொட்டு அப்படிங்கிற மாதிரி குப்பை கொட்டிக்கிட்டு இருக்கோம்.
ஆமா, எங்களுக்கு ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் மீட் பண்ண டே.
நான் அவர் இல்ல நான் அவர்கிட்ட கொட்டுறதுனால அவரு என்கிட்ட கொட்டுறாரா, ரெண்டுமே சேர்ந்து பேர் கொட்டிக்கிட்டு இருக்கோம். பன்னெண்டு வருஷமா ஆயிடுச்சா?
ஆமா,
சரி நான் பன்னெண்டு வருஷம் சொல்லிட்டேன். ஆனா நம்ம எந்த வருஷம் நம்ம ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்டோம் கரெக்டா சொல்லுங்க. டைம்லாம் எடுக்கக்கூடாது.
பன்னெண்டு பன்னெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டு தான்.
பன்னெண்டு வருஷம் ரெண்டாயிரத்தி பன்னெண்டா?
ஆமாப்பா, பதிமூணு, சாரி பதிமூணு.
தப்பு. ரெண்டாயிரத்தி தப்பு.
ம்
ஆக மொத்தம் நீங்க மறந்துட்டீங்க. இப்ப நான் பன்னெண்டுன்னு சொன்னோடனே அப்படியே அதுல இருந்து கால்குலேட் பண்ணிக்கிட்டாரு அவரு.
இல்லை இல்லை ரெண்டாயிரத்தி பதிமூணு
ரெண்டாயிரத்தி பதிமூணு பிப்ரவரி இருபத்தி நாலு மொத முத நான் இவரை வந்து பார்த்த நாள்.
நாலு நம்ம ஜெயலலிதா சிஎம் சிஎம் பர்த்டே அன்னைக்கு
அப்ப அதெல்லாம் தெரியாதுங்க, ஜெயலலிதாவோட பர்த்டேவா அம்மா பர்த்டேன்றதெல்லாம் தெரியாது. யதார்த்தமா ஏதோ
ஊரே கொண்டாடும் எங்க மீட்டப்புக்கு அப்படின்ற மாதிரி.
யதார்த்தமா ஏதோ வந்தேன், ஏதோ வந்தேன், சிக்கிட்டேன், முடிஞ்சது, அவ்வளவுதான்.
அது பெரிய ஸ்டோரி, ஒரு நாள் போடுறோம்.
இன்னைக்குதான் ஆக்சுவலா வந்து ரெண்டு பிப்ரவரி டுவெண்ட்டி ஃபோர் தான் நான் வந்து முத முத இவரை நாங்க நாங்க ரெண்டு பேரும் மீட் பண்ணிக்கிட்ட நாள்.
நிறைய பேர் கேட்குறாங்க, ஸ்டோரிலாம் கேட்குறாங்கப்பா.
பிளஸ் நாங்க ரெண்டு பேரும் எங்க லவ்வை சொல்லிக்கிட்ட நாள். அது எப்படி ஒரே நாளே மீட் பண்ணிக்கிட்டீங்க, ஒரே நாளே லவ் சொல்லிக்கிட்டீங்க அப்படின்னா அதுதான் உண்மை, அதுதான் உண்மை.
அது ஒரு ஸ்டோரி இருக்கு, ஒரு ஸ்டோரி.
ஒரே நாள் தான். இவர் எனக்கு யாருன்னு தெரியாது, நான் யாருன்னு இவருக்கு தெரியாது. ஆனா ஒரே நாள்ல மீட் பண்ணோம், அன்னைக்கே லவ் ஆயிருச்சு.
அது ரகசியம் சொல்றாத, அந்த ரகசியம் இப்ப சொல்லாத. உங்களுக்கு வேணும்னா கமெண்ட்ல சொல்லுங்க, எவ்வளவு கமெண்ட் வருதுன்னு பார்த்துட்டு நம்ம சொல்லுவோம்.
அது லவ் ஆச்சு. ஆக்சுவலா நாங்க வந்து எங்களுக்கு லாஸ்ட் வீக் நம்ம செலிப்ரேட் பண்ணது வந்து ஆனிவர்சரி, கல்யாண நாள்.
ஆமா
ஆக்சுவலா இந்த ஒன்னு பிப்ரவரி ஃபோர்டீன் வேலண்டைன்ஸ் டே அன்னைக்கு கல்யாணம் பண்ணணும்னு ஆசைப்பட்டோம். அப்படி இல்லைன்னா இந்த டுவெண்ட்டி ஃபோர் கல்யாணம் பண்ணிக்கணும், அதே டேல கல்யாணம் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டோம்.
ஆமா,
ஆனா ரெண்டு ரெண்டு நாளுமே நல்ல நாள் இல்லை, அதாவது கல்யாணம் முகூர்த்த நாள் இல்லை அப்படிங்கிறதால பிப்ரவரி ஃபிஃப்டீன் சரி ஓகே அந்த மந்தாவது இருக்கே அப்படின்னு சொல்லி கல்யாணம் பண்ண நாள் தான் இது.
முகூர்த்தம் ஃபிஃப்டீன் பண்ணோம், அந்த மந்த்தாவது இருக்கட்டும்
ஆக்சுவலா நாளைக்கு தான் எங்களுக்கு ஒரிஜினல் எப்படி சொல்றது மீட்டப் டே, ஆனிவர்சரி எப்படி வேணா சொல்லிக்கலாம்.
மீட்டப். ஆமா,
நாங்க லவ் பண்ணனால எப்படி வேணா. சரி இப்போ எதுக்கு இங்க கிளம்பி இருக்கோம் அப்படின்னா, சரி நாளைக்கு மீட்டப் இல்லையா, நாளைக்கெல்லாம் செலிப்ரேட் பண்ண முடியாது, இன்னைக்கு சண்டே மண்டே நாளைக்கு செலிப்ரேட் பண்ண முடியாதுங்கிறதுக்காக மதியானம் ஒரு த்ரீ ஓ கிளாக் இருக்குமாமா, த்ரீ ஓ கிளாக் தான் டிராகன் மூவிக்கு புக் பண்ணியிருக்கோம்.
ஏன்னா மண்டே நாளைக்கு ஆ த்ரீ ஓ கிளாக்.
ஏன் புக் பண்ணோம் அப்படின்னா நிறைய பேர் ஸ்டேட்டஸ்ல எல்லாம் போட்டு போட்டு எங்களை வெறுப்பேத்துறாங்க.
ஆமாம்
இன்ஸ்டாகிராம் ஸ்டோரி திறந்தா டிராகன் மூவி, வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸை திறந்தா எல்லாரும் டிராகன் மூவி.
ஆமாம். சரி, எப்படிதான் இப்போ பார்க்கலாம்.
அது மூவி போனதை மட்டும் போடல, ஃபர்ஸ்ட் வாட்ச் ஒர்த் மூவி இப்படிலாம் போடுறதால சரி அந்த மூவில அப்படி என்னதான் இருக்கு. அதுவும் இல்லாம நாங்க லாஸ்ட் வீக் ஃபீனிக்ஸ் மால் போனப்போ பிரதீப் வந்து பிரதீப் ப்ரோ வந்து அங்க பார்த்தோம், ப்ரொமோஷனுக்கு வந்திருந்தாங்க, பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம், பிரதீப் பார்த்தோம். ப்ரொமோஷனுக்காக வந்திருந்தாங்க.
சரி அப்ப எனக்கு என்ன
அது இல்லாமல் நம்ம அண்ணன் விஜய் விஜய் செந்து வேற இருக்காரு.
விஜய் சித்து இருக்க நடிச்சிருக்காங்க, அந்த டீம் ஒர்க் பண்ணிருக்காங்க. சரி அவங்களுக்காகவாது இந்த மூவியை பார்க்கணும்.
அவங்க டீம் ரொம்ப பிடிக்கும்.
ஆக்சுவலா மூணு மணிக்கு தான் எடுத்து நாங்க டிக்கெட் இருக்கான்னு பார்த்தா எல்லாமே ஃபுல்லு.
ஃபர்ஸ்ட் ரோல தான் கிடச்சிது அது.
ஃபர்ஸ்ட் ரோல நாங்க வேணா உங்களுக்கு வீடியோல காமிக்கிறோம் பாருங்க. ஃபர்ஸ்ட் ரோ ஸ்கிரீன்ல இருந்து ஃபர்ஸ்ட் ரோ மட்டும்தான்.
ஃபர்ஸ்ட் ரோல தான்.
அதுல ஒரு ஆறு டிக்கெட்டோ என்னமோ காலியா இருந்துச்சு. நம்ம அதுல ஒரு அஞ்சு டிக்கெட் புக் பண்ணிருக்கோம் அம்பரீஷ் குட்டிக்கும் சேர்த்து.
ஆமாம்
புக் பண்ணதுக்கு அப்புறம் பார்த்தா சிக்ஸ்டீன் பிளஸ்ன்னு போட்டிருக்காங்க மூவில. அது வந்து முன்னாடியே காமிக்கவும் இல்லை. ஏற்கனவே இதுதான் ப்ராப்ளம் ஆச்சு. ராயன் மூவிக்கும் இப்படிதான் புக் பண்ணிட்டு கடைசியில போக முடியாம போயிடுச்சு.
ஆமாம் ஆமாம்.
அலோவே பண்ணல அம்பரீஷ் குட்டியை. எனக்கு புக் பண்ணதுக்கு அப்புறம் தான் இப்படி காமிச்சது. அப்புறம் கால் பண்ணி கேட்டதுக்கு பரவாயில்ல நீங்க வாங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஒண்ணு நீங்க எங்களை அலோ பண்ணுங்க, இல்லையா மணியை ரீஃபண்ட் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டோம். இல்ல வாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதனால தான் கிளம்பியிருக்கோம். ஃபர்ஸ்ட் ரோல தான் சீட்டு கிடைச்சிருக்கு, வேற எங்கேயுமே சீட் கிடையாது. ஏன்னா எனக்கு ஒரு நாள் அந்த மூவி எல்லாரும் போடுறாங்களா, நாங்களும் போய் ஒரு ஸ்டோரியை போடணும் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிட்டோம். அப்படியே வாங்க. ப்ளஸ் எங்களோட தேர்ட்டீனா டுவெல்லா தேர்ட்டீன்த் ஆனிவர்சரியா டுவெல்த் ஆனிவர்சரி
என்னப்பா என்ன டுவெல்த் அனிவர்சரிப்பா? கன்ஃபியூஸ் ஆகிட்டேன்.
அதையும் வந்து செலிப்ரேட் பண்றோமா மூவிக்கு போயிட்டு அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோல பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம்.
போலாம். என்னம்மா வந்தாச்சா?
வந்துட்டோம். மொபைல் எல்லாம் உங்க பாக்கெட்ல வச்சுக்கிறீங்க, எங்க பேக்ல மொபைல் எதுவுமே இல்ல, வெறும் ஹேண்ட் பேக்.
ஆமா, சரி போலாமா உள்ள?
மொபைல் கொடுங்க.
சொல்லுங்க, என்ன பண்ண போறீங்க அம்பரீஷ் இப்போ?
இரு வர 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 வர
ஆ டிராகன்.
நம்ம டிராகன் மூவி வந்து ஆரம்பிக்கிறோம் சார்.
ஆ ஆ சொல்லு.
நம்ம புது சேனல் ஆரம்பிச்சிருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
இப்போ எங்க வந்திருக்கீங்க?
இப்போ லிஃப்ட் வந்துச்சு, இறங்கி வாங்க.
டிராகன் மூவி
சரி வாங்க, லிஃப்ட் வந்துச்சு, போலாம் வாங்க.
ஃபுல்லா இருக்கு, ஃபுல்லா இருக்கு, ஃபுல்லா இருக்கு.
இருங்க, லிஃப்ட் ஃபுல்லா இருக்கு, வரட்டும் வரட்டும். சரி வரட்டும். ஆ நீங்க உட்காருங்க, நீங்க உட்காருங்க, கண்டினியூ பண்ணுங்க வாங்க. நீங்க கண்டினியூ பண்ணுங்க, சொல்ல வரீங்களா சொல்லுங்க. உங்க ஃபேன்ஸ்லாம் என்ன சொல்ல போறீங்க?
தேங்க்ஸ்கா.
நாங்க புது யூடியூப் சேனல் ஆரம்பிச்சிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ்.
சப்போர்ட் பண்ணுங்க,
ஆ சப்போர்ட் பண்ணுங்க.
ஃபாலோ பண்ணுங்க.
அப்பதான் நம்ம ப்ளே பட்டன் வாங்க முடியும்.
சப்போர்ட் பண்ணாதான் ப்ளே பண்ணி வாங்க முடியுமா? சரி ஓகே. நீங்க போஸ்ட் கொடுங்க. என்னென்ன போஸ்ட்லாம் கொடுப்பீங்க? போட்டோ போஸ்ட் கொடுங்க. ஆ அப்படி ஒரு போஸ்ட். ஆ வேறங்க? ஆ இப்படி ஒரு போஸ்ட். ஆ அப்புறம் வேற? ஆ ஏய் அப்படி ஒன்று. ஆ வேற? ஆ அப்புறம் வேற என்ன போஸ்ட்லாம் கொடுக்கலாம்? ஸ்டைலா, கெத்தா, மாசா. ஏய் ஏய் அப்புறம் வேற?
அடுத்தது அவ்வளவுதான்,
அவ்வளோதானே? சரி ஓகே. சரி வாங்க, எங்க போலாமா? வேலை போலாமா?
போலாம்.
ஆ என்ன மூவி சொல்லு?
Dragon movie.
Dragon மூவியா?
அதுல ஒருத்தன் குட்டி டிடிஎஃப் குட்டி டிடிஎஃப் சொல்லுவான் டிராகன் படத்துல.
குட்டு ஜிடியப்பா? யாரு? அப்படியா? சரி பார்க்கலாம். அப்படின்னு வாங்க.
எடு போட்டோ போட்டோ போட்டோ.
என்னது என்னது
வாங்க போலாம், வாங்க போலாம் மேம்.
கரெக்ட் டைமுக்கு வந்துட்டோம்ல, அப்புறம் என்ன?
ஆமா. ஏய் வரோம்.
டி ராகவன், இது உன் மொக்க பேரு. அவ எப்படி உன்னை தூக்கி எறிஞ்சாலும் அதே மாதிரி அவளை உன் பேர்ல இருந்து தூக்கிட்டு அங்க ஒரு ஓ போட்டு நீ ஃபயரா.
இன்டர்வல்ல பாப்கார்ன் சாப்பிட்டோம். பாப்கார்ன்லாம் முன்னாடியே வாங்கி சாப்பிட்டோம்.
ஆமா, ஏன்னா முன்னாடியே பசி, அதனால சாப்பிட்டோம்.
ஆமா, வந்தோடனே வாங்கி சாப்பிட்டோம்.
Bonjour! Introducing Casa Grand French Town for the first time ever in Chennai. Two and three B H K apartments.
எந்த device?
Patients को बोल दो let's celebrate.
கீழே இருந்தது
सोच लो, सोफा और पर्दों पर दाग लग जाएगा।
மூவி பிடிச்சிருக்கா?
This is easy clean.
Movie பிடிச்சிருக்கா?
settings
Fabric है।
செம்மையா இருக்கு.
காமெடியா இருக்கா?
நீ பாருங்க, உங்களுக்கே தெரியும் காமெடியா இருக்கு.
ஆல்ரெடி கனெக்ட் ஸ்கேனர் ஸ்கேனர் பார் கூட பாருங்க.
Congratulations.
வெளிச்சமா இருக்கா?
ஓகே,
நம்ம எப்பவுமே இங்க சூப் குடிப்போம்ல அக்கா கடைக்கு, அதே அக்கா கடைக்கு வந்திருக்கோம். படம் சூப்பருங்க, வேற லெவல் மூவி, செம்ம. உண்மையாவே இப்போ இருக்கிற ஜென்ரேஷன்ஸ் பார்க்க வேண்டிய ஒரு மூவி தான். கண்டிப்பா மஸ்ட் மஸ்ட் வாட்ச் மூவி தான்.
ட்ரூ ஸ்டோரி மாதிரி இருக்கு.
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி ஒரு ஃபீலு. அப்படியே படம் முடிச்சுட்டு செம்மையா அந்த ஏசியில் உட்காந்துருக்கிறது தலைவலியா இருந்துச்சு. முன்னாடியே ஃபோன் பண்ணி சூப்லாம் எடுத்து வைக்க சொல்லிட்டோம். நம்ம இங்கே ரெகுலர் கஸ்டமர் தானே, அதனால வந்து சூப் குடிச்சிட்டு அப்படியே பக்கத்துல ஏதாவது டைம் ஆயிடுச்சு, பதினோரு மணிக்கிட்ட ஆக போகுது.
ஆமா,
அதனால பக்கத்துல ஏதாவது தோசை சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு. சூப் நல்லா இருக்கும் இங்க, நல்லா காரசாரமா.
அவங்க கிட்ட எல்லாமே காலி, நிறைய ஐட்டம் வச்சிருப்பாங்க.
காலி வெறும் இலை தான் இருக்கு இப்போ. அதனால நம்ம சூப் மட்டும் முன்னாடியே சொல்லிட்டோம்.
எனக்கு மட்டும் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்காங்க. நிறைய
பதினோரு மணிக்கு வந்தா சூப்பு
அவங்க மைக் இல்ல பக்கத்துல, எல்லாம் கொஞ்சம் சவுண்டு கம்மியா கேட்கும்.
இல்ல, பதினோரு மணிக்கு வந்தா கறியெல்லாம் இருக்காது, சூப்பு தான்.
அவங்களுக்கு காட்டு கால் இல்லையா, அவங்க தேடுறாங்க உள்ள விட்டு ஸ்பூனை.
லேட் ஆயிடுச்சுல்ல, பத்தரை மணி மணின்னா பதினொன்னு கிட்ட ஆக போகுது.
ஆமா, மணி பத்தரை ஆயிடுச்சு, பத்தே முக்கா.
அதனால சூப் இருக்கிறதே பெருசா இருக்கு.
சாப்பிட்டோம்.
பயப்பட போகிறாங்க, இது காட்டாத.
இல்ல, நாங்க மூவிக்கு போயிட்டு வந்துட்டோம். போகும்போது பல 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 பலன்னு போறோம், வரும்போது எப்படா போய் ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுவோம் அப்படிங்கிற மாதிரி இருக்குங்க. எல்லாம் எப்போ வெளில போனாலுமே இதே இதே நிலைமை தான்.
அதுவும் உனக்கு மூவியில் போய் மூணு மணி நேரம் உட்காரன்னா உனக்கு டென்ஷன் ஆகும்.
யாருக்கு? இல்ல இல்ல, இந்த மூவி வந்து அந்த அளவுக்கு போர்லாம் அடிக்கல.
உனக்கு சொல்கிறேன். ஆமாம், அது நல்லா இருந்தது.
இவங்ககிட்ட மைக் இல்ல, அதனால கொஞ்சம் சவுண்டா பேசுங்க.
ஆமாம் ஆமாம்.
என்கிட்ட மைக் இருக்கு.
ம், சரி சரி.
இந்த மூவி போர்லாம் அடிக்கல, கொஞ்சம் ஜாலியா தான் இருந்துச்சு. சார் நான் செல்ஃபில வரேன், ஏன்னா ஒரு கை வலிக்குதுன்னு சொல்றேன். கை தானே வலிக்குது.
ஆமாம்.
சரி நான் செல்ஃபில வரேன். செல்ஃபில வரேன். இந்த ட்ரெஸ் எவ்வளோ லூஸா இருந்துச்சு தெரியுமா? இப்போ எவ்வளோ டைட் ஆயிடுச்சு அப்படின்னா நான் எவ்வளோ வெயிட் போட்டிருக்கேன்.
ஆ, அதாவது கமெண்ட்ல போட போகிறாங்க, செஞ்சு செஞ்சு நீயே சாப்பிட்ற போலாமா அப்படின்னு போகிறாங்க.
ஆ சே, கழுவி கழுவி ஊற்றுவாங்க என்ன, ஏமா இந்த பொண்ணு எவ்வளோ ஒல்லியா இருந்தது, இப்போ பாரு வெயிட் போட்டுக்கிட்டே இருக்கு, நல்லா திங்குது போல அப்படின்னு.
ஆ ஆ
திங்காமலே வெயிட் போடுது, அதுதான் உண்மை. எதனால தெரியுமா வெயிட் போடுது நான் கண்டுபிடிச்சிட்டேன். சாப்பிட்றதெல்லாம் கம்மி தான் சாப்பிட்றேன், அந்த அளவுக்குலாம் ஒன்றும். ஏன்னா நானே செய்யறதால வந்து செய்யறவங்க எப்போ ஐயோ பிஃபோர் ஆஃப்டர் இதை வச்சு சூப்பரா டிரான்ஸ்ஃபர்மேஷன் எப்படி சொல்லணும் தெரியுமா, வெயிட் லாஸ் டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த போட்டோ போட்டோன்னு வச்சுக்கோ, சும்மா என்கிட்டயே ஜாயின் பண்ணி எல்லாரும் வெயிட் கெயின் கோர்ஸே கத்துப்பாங்க, அந்த அளவுக்கு இருக்கும்.
ரெண்டாயிரத்தி பதிமூணுல நீ எப்படி இந்த ஃபோட்டோ எடுத்து போடு ஃபோட்டோ ரெண்டாயிரத்தி பதிமூணுல. ஆமாம். ஒயிட் லாஸ்ல ஒயிட் கெயின்.
ஆக்சுவலா வந்து சாப்பிடாமலே சாப்பிட்றதால எனக்கு வெயிட் போடல, நான் நல்லா கண்டுபிடிச்சிட்டேன் எதனால வெயிட் போடுது அப்படின்னு.
லேட் டைம் தான்.
லேட் டைம்ன்றதை விட நல்லா சாப்பிட்டு சாப்பிட்ட உடனே தூக்கம் வருது எனக்கு, அதை வந்து கண்ட்ரோலே பண்ண முடியல.
டைம் லேட் டைம் ரீசன் இருக்கு.
மதியானம் சாப்பிட்ட உடனே தூங்கக்கூடாதுன்னு நினைப்பேன், ஆனா மதியானம் சாப்பிட்ட உடனே வரும் பாருங்க ஒரு தூக்கம், அப்படியே சொர்க்கத்துக்கே போயிட்டு அந்த ஒரு பத்து நிமிஷம் படு மல்லாக்க படுத்து விட்டத்தை பார்த்தாதான் எனக்கு அந்த நாளே போகுங்கிற மாதிரி.
அது வேலை, காலைல இருந்து வேலை செய்யறது டயர்டு, காலைல சீக்கிரம் எழுந்திரிக்கிறது, இல்லை ஸ்ட்ரெஸ் இல்லை ஸ்ட்ரெஸ் ஆகிடும்
ஸ்ட்ரெஸ் இல்லை, அது ஒரு ரிலீஃபா இருக்கும் மைண்டுக்கு.
ஆமாம்
ரொம்ப நாள் கழிச்சு ஒரு நல்ல படம் பார்த்த மாதிரி இருந்துச்சு இல்ல.
ஆமாம் ஆமாம்.
லாஸ்டா நிறைய நிறைய படத்துக்கு போயிட்டு ஐயோ மொக்க மொக்க அப்படிங்கிற மாதிரி இருக்கும்.
நம்ம வீடு பக்கத்துலேயே ஷூட்டிங் எடுத்திருக்காங்க, உங்களுக்கு தெரியாம போச்சு.
இங்கேதான் விஐடி காலேஜ்ல தான் எடுத்திருக்காங்க, அதே தெரியல இவ்வளோ எடுத்தது தெரியல.
அது தெரியல, ஃபுல் படமே அங்கே தான் எடுத்திருக்காங்க.
சூப்பரா இருக்கு, லோ பட்ஜெட்ல தான் எடுத்திருப்பாங்க, ஆனா படம் சூப்பரா இருக்கு. மஸ்ட் வாட்ச் மஸ்ட் வாட்ச் மூவிங்க, ஒர்த்து.
ஆமாம்,
இந்த படிக்கிற பசங்க, இன்ஜினியர் இன்ஜினியரிங் பசங்க, அதாவது ஒரு சிக்ஸ்டீன் ப்ளஸ்ல இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பா இந்த படத்தை பாருங்க, ரொம்ப நல்லா இருக்கு, சூப்பரா இருக்கு.
நல்லா என்டர்டைன்மெண்ட்டாக இருக்கு. ஒரே ஒன்று தான், அந்த படம் என்ன சொல்லி கொடுத்தது நம்மளுக்கு?
எஜுகேஷனை ஃபோக்கஸ் பண்ணியிருக்காங்க, படிப்பு படிப்பு படிப்பு.
எஜுகேஷன் ஃபோக்கஸ் பண்ணணும், அதே மாதிரி நம்ம வளரணும்னு யாரையும் கீழே தள்ளக்கூடாதுன்னு சொல்றாங்க. அது
ஆமா, படிப்பு இந்த உலக நாட்டுல வந்து நமக்கு படிப்பு ரொம்ப முக்கியம் அப்படிங்கிறத வந்து தெளிவா சொல்லியிருக்காங்க.
தெளிவா சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி நீ வளரு, ஆனா உன்னை அழிச்சிட்டு வளராதன்றது தெளிவா சொல்லியிருக்காங்க.
நல்ல கான்செப்ட் தான். ஆமா, படிக்காம எதையும் சாதிக்க முடியாது.
முடியாது,
அதாவது பல நாள் திருடன் ஒரு நாள் அகப்படுவான் அப்படிங்கிற மாதிரி ஏமாத்துறதெல்லாம் வந்து கொஞ்ச நாளைக்கு தான், அது நிலைக்காது. என்னைக்கா இருந்தாலும் நம்ம உழைச்சி சம்பாதிக்கிறது தான், உழைச்சி கஷ்டப்பட்டு வர்றது தான் நிலைக்கும் அப்படிங்கிறது தான் ஒரு கான்செப்டா கொடுத்துருக்காங்க.
அது உங்களுக்கு தினம் தினம் சாவடிக்கணும்னு சொல்றோம்.
சூப்பர் தான், நல்லா சூப்பர், ஒரு சூப்பர் குட் மூவி. ஆக்சுவலா அந்த மாதிரி நிறைய பேர் ரிவ்யூஸ் போட்டிருந்ததை பார்த்துட்டு தான் நாங்கள் போனோம். இல்லைன்னா நாங்கள் ஏன் போய் ஃப்ரண்ட் ரோல ஃப்ரண்ட் ரெண்டு ரோக்கு முன்னாடி தான் உட்கா- மூணாவது ரோல புக் பண்ணுவோம்.
மூணாவது ரோ சரி, கண்ணு தெரியலையே உட்காந்துருப்போம்,
அவ்வளோ அவ்வளோ கிட்டலாம் நம்ம புக் பண்ணவே மாட்டோம். அப்படி என்னடா அந்த படத்தை போய் ஃபர்ஸ்ட் டேவே பார்க்கணும், பொறுமையா பார்த்துக்கலாம் அப்படின்னு தான் இருப்போம்.
பொறுமையா பார்த்துக்கலான்ற மாதிரி இருக்கும்.
சரி, அப்படி என்னதான் இருக்கு, நிறைய பேர் பயங்கரமா ஹைப், நிறைய ஒர்த் மூவி ஒர்த் மூவின்னு போட்டதால தான் இன்னைக்கு நம்ம போனோம். அவ்வளோதான் எங்களோட Twelfth anniversary, twelfth meetup, டுவெல்த்தா தேர்ட்டீன்த்தா?
First meet up sir, meet up meet up anniversary.
இன்னமும் எனக்கு கன்ஃபியூஷனாக இருக்குது. டுவெல்த்தா தேர்ட்டீன்த்தா?
டுவெல்த்துப்பா, தேர்ட்டீன்னா twelfth.
Two thousand thirteen two thousand twenty three.
ஆ
ஆமாம், எங்களோட டுவெல்த்து மீட்டப் செலப்ரேஷன் ஓவர். போச்சு போச்சு, அவ்வளோதான். ஞாயிற்றுக்கிழமெலாம் முடிஞ்சிருச்சு, போய் பொழப்ப பாரு அப்படிங்கிற மாதிரி நாளைக்கு திங்கக்கிழமை.
நாளைக்கு போய் வேலையை பாரு.
அதனால் நாளைக்கு பெருசாக செலிப்ரேஷன்லாம் இருக்காது.
ஆமாம்,
ஜஸ்ட் ஒரு மூவி, சூப் கடையோட நம்மளோட செலிப்ரேஷன் ஓவர். அவ்வளோதான், முடிச்சுக்கலாம்.
இதோட ஆமாம்,
அம்பரீஷ் குடி தூங்கிட்டாரு வரும்போதே. அவர் பிளான் பண்ணி தூங்குவார். வீடு கிட்ட வரைக்கும் முழிச்சிட்டு இருப்பாரு. வீடு கிட்ட வந்தோடனே தூங்கிடுவார். ஏன்னா அப்போதான் நாங்கள் தூக்கிட்டு போய் அவரை படுக்க வைக்கணும். அதனால நடந்து வர்றதுக்கு சோம்பேறித்தனம்.
சரி, ஓகே, இன்னும் நல்ல வீடியோவில் பார்ப்போம் எல்லாரையும்.
அவ்வளோதான், இந்த வீடியோ முடிச்சுக்கலாம்.
ஆமாம்,
கண்டிப்பாக யாராவது இந்த மூவியை பார்க்கலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக போய் பாருங்க.
பார்த்துருந்தீங்கன்னா ரிவ்யூ பண்ணுங்க.
ஒரு தடவை கூட்டு போய் பா ஒரு தடவை போய் பாருங்க. ரொம்ப சூப்பராக இருக்கு. நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் வந்து நல்லா டைம் பாஸ் ஆகும்.
என்டர்டைன்மெண்ட்
காமெடியாகவும் இருக்கு. நல்ல ஒரு மெசேஜ், குட் மெசேஜும் குட் மெசேஜ் கொடுத்துருக்காங்க இந்த படத்துல.
நம்ம ஃபேமிலி நம்ம லைஃப்லோட கொஞ்சம் கனெக்ட் ஆகும் அந்த மாதிரி மூவி.
கண்டிப்பா மஸ்ட் வாட்ச்னு தான் சொல்வேன். சரி ஓகேங்க, வீடியோ முடிச்சுக்கலாம். நாளைக்கு திங்கக்கிழமை, நாளைக்கு காலையில் ஸ்கூல் கிளம்பணும், ஆஃபீஸ் கிளம்பணும், சரி அவரு ஷாப் கிளம்பணும், தம்பி ஸ்கூல் கிளம்பணும்.
ரொட்டீன் லைஃப் இருக்கு.
அவ்வளோதான், வீடியோ முடிச்சுக்கலாமா? இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. நம்ம சேனல் யாராவது புதுசாக பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பாய்.